சார்.
அண்ணா அண்ணனா அண்ணா
ஐயோ.
அம்மா அங்கேயே இருமா, அங்கேயே இருமா. அம்மா நம்ம ஃப்ரெண்டு போயிடலாம்பா நம்ம. தம்பி உள்ள உள்ள அம்மா திரும்ப, அம்மா இப்படி திரும்ப, நேரம் உள்ள போமா, உள்ள போமா. சைடில் வாண்ணே. சார் அங்கேயே இருங்க, அங்கேயே இருங்க சார்.
அண்ணா கொஞ்சம் கிட்ட வாங்கண்ணா.
நீங்கள் அண்ணா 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 அந்த பக்கம் போயிருங்க.
அண்ணா கொஞ்சம் கிட்ட வாங்கண்ணா.
இல்லைண்ணா அந்த பக்கம் போயிருங்க. அண்ணா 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 அந்த பக்கம் போயிருங்க, அப்படி போயிருங்க.
அண்ணா லட்சுமி அண்ணா இந்தாண்ட போங்கண்ணா. அண்ணா
ஒரே சைடாக இருக்கு.
லட்சுமி அண்ணா நீங்க அந்தாண்ட போங்கண்ணா. அண்ணா அந்தாண்ட போங்கண்ணா. லட்சுமி அண்ணா, லட்சுமி அண்ணா இங்க நில்லுங்கண்ணா, தெரியாதுண்ணா, அதனால தானே.
Sir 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 sir
அண்ணா அண்ணா இங்க பாருண்ணா லட்சுமி சார்.
ஆட்டாங்க ஆட்டாங்க. கை கை எடு, கை எடுங்க. ஆ ஓகே ஓகே அண்ணா ஒரு ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம்ண்ணா.
வர அண்ணா, வர அண்ணா.
பக்கத்தில் விடுங்க, நவரு நவரு பக்கத்தில் விடுங்க. மந்திரி பக்கத்தில் வாங்கண்ணா.
அண்ணா வாங்கண்ணா.
ஏய் மந்திரி கட்டாயிடுறாருப்பா. மந்திரி பேக்கில் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். மந்திரி கட்டாயிடுறாரு. அண்ணா உள்ளே போங்கண்ணா. வா வாங்க வாங்க வாங்க. ரெண்டு கொஞ்சம் ஃபோன் எடு, கொஞ்சம் ஃபோன் எடுப்பா. இதில் நான் கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா. சார் சார் அப்படியே இருங்க, அப்படியே ஒரு இன்னொரு லேடி லேடி கூப்பிடுங்க. அண்ணா அப்படியே பிடிங்க, பிடிங்க, அப்படியே பிடிங்க, அவங்க கிட்ட கொடுங்க சார். அப்படியே இருங்க, அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அம்மா கொஞ்சம் ஃபோன் எடுப்பா, ஃபோன் எடுப்பாண்ணா. ஃபோனா
என்னண்ணா
யாருப்பா?
மினிஸ்டரோட பர்சனல், அமைச்சரின் பர்சனல்.
ஆ பாட்டி இப்படி பாட்டி பாட்டி இப்படி பாட்டி பாட்டி இங்க பாரு சார்.
பாட்டி இங்க பாரு, இங்க பாரு பாட்டி, இங்க பாரு, இங்க பாருமா.
கொஞ்சம் உள்ள வாங்க சார், நூறுங்க சார்.
மினிஸ்டர் சார், மினிஸ்டர் சார். அண்ணா அண்ணா
நூலகம் அது வரைக்கும்.
ஓகேண்ணா.
தம்பி போன கீழே இருக்குப்பா.
சாரி. ஓகேண்ணா, ஓகேண்ணா. அண்ணா. ஆ ஓகேண்ணா, ஓகேண்ணா. அப்படியே அப்படியே இருக்கலாண்ணா, அப்படியே இருக்கலாண்ணா. ஓகேண்ணா.
இங்க வந்தோடனே திடீர்னு கிழங்கு பத்த வைக்கணும் அப்படின்ட்டாங்க.
வராது கஷ்டப்படுறவங்க மூஞ்சி.
ஒரு ஸ்டெப் இறங்கினா சூப்பராக இருக்கும் தலை உனக்கு. நாங்களும் எடுப்போம்ல.
அழகா போடணும். ஏ கிட்ட வாண்ணே. போடணும். ஏன்னா உனக்கு பின்னாடி வரணுமா? போதுமா? இன்னும் இன்னும் பத்து நிமிஷம். மினிஸ்டர் மினிஸ்டர் வாங்கி போடு, வாங்கி போடு.
என்னண்ணா இது ஒரு கிலோ?
டவுன் போட்டுங்க.